அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல போன வீடியோல ஒரு நண்பர் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் தர போறேங்க. ஒரு பொதுவான கேள்வி, அனைவருக்கும் பயன் பெறக்கூடிய ஒரு கேள்வி. என்ன கேள்வி கேட்டாருன்னு பாத்தீங்கன்னா, சார் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனியை பத்தி ஒரு வீடியோ போடுங்க, இத இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஓகே, நல்ல டாபிக். அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு கூட இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த கேள்வி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் நிறைய பொது கேள்விகள் கேளுங்க, நான் வீடியோ பண்றேன். சரிங்களா? ஓகே. மங்கு சனி என்றால் என்ன, பொங்கு சனி என்றால், மரண சனி என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் நாலு விஷயம் இருந்ததை மூணா சுருக்கிட்டு இருக்காங்க. அது ஏன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி மட்டும் கிடையாது. மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரண சனி, நாலு சனி வந்து இருக்கு. ரைட்டா? இந்த சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் இந்த ஜோதிடத்தை கண்டுபிடிக்கும் போது எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்காங்க. எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சில சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் சில பேர் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் சில பேர் வேற வேற கால கட்டத்துல இந்த ஜோதிடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல என்ன சூப்பரான ஒரு விஷயம்னா, எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அப்ப அதுக்கு முன்னாடியே இறைவனை அவங்க கண்டுபிடிச்சிருக்கணும். இவர்தான் இறைவன்ன்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய சாதனை. அந்த இறைவனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மொழி ஃபார்ம் ஆச்சா, இல்ல இறைவன் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மொழி ஃபார்ம் ஆச்சான்னு தெரியல. அப்பவே தமிழ் மொழி இருந்திருக்கு. அந்த தமிழ் மொழியில எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கிரகங்களை பத்தியும் ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு நடக்குது இல்ல, நல்லது கெட்டது எல்லாம் நடக்குது இல்ல, அப்ப இது ஏன் நடக்குதுன்றதை அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த கிரகங்களையும் கண்டுபிடிச்சி அவங்களுடைய காரகத்துவம், ஜாதகம், இவ்வளோ ஃபார்முலாஸையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ் மொழியும் சரி, சிவபெருமான், விஷ்ணு பகவான் எல்லாரையும் வந்து எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, மேபி பரம்பொருளை பன்னெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கலாம். இல்லை, அதுக்கு அதெல்லாம் ரெக்கார்டு கிடையாது, சும்மா இந்த வருஷம் சொல்றோம் தான். ஆனா அதுக்கு முன்னாடியே இருக்கலாம். பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பரம்பொருளை, ஈசனை கண்டுபிடிச்சிருக்கலாம். இவர் தான் பரம்பொருள்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா சிவபெருமானை கண்டுபிடிச்ச பிறகுதான் நவகிரகத்தை கண்டுபிடிச்சு அவரோட கோவிலுக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. இந்த பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமேஸ்வரத்துல உத்தரகோசமங்கை கோவில் இருக்கு. அதுதான் இந்த உலகத்திலேயே முதல் சிவன் கோவில். ராமேஸ்வரத்துல ராமே ராம் ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிற ராமநாதபுரத்துல பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல, ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உத்தரகோசமங்கைன்னு ஒரு சிவபெருமானுடைய இந்த உலகத்திலேயே மொதல் சிவன் கோவில். அந்த கோவிலுக்குள்ள போய் பாருங்க, நவகிரகம் இருக்காது, சிவபெருமான் தான் இருப்பாங்க. சிவபெருமான் அம்பாள் இருப்பாங்க.
மரகத நட நடராஜர் சிலையும் அங்க இருக்கும். ரைட்டுங்களா? சோ அந்த காலத்துல கண்டுபிடிக்கும் போது நவகிரகங்களே கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் தான் இவங்க நவகிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரைட்டா? அந்த நவகிரகத்தை கண்டுபிடிக்கும் போது ஜாதகத்தை செட் பண்ணும் போது எழுதும் போது அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுடைய ஆயுள் காலம் நூத்தி இருபது வருஷம், நூத்தி இருபது வருஷம், நூத்தி முப்பது வருஷம், நூத்தி நாற்பது வருஷம் எல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. அதனாலதான் தசா புக்தி அளவையே நூத்தி இருபது வருஷம் வச்சாங்க. இந்த மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனியும் இதுவும் நூத்தி இருபது வருஷம் காலகட்டத்துல வச்சாங்க. குழந்தை பிறந்ததுல இருந்து முப்பது வயசுக்குள்ள வர்றது மங்கு சனி, முப்பத்தோரு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள வர்றது பொங்கு சனி, அறுபத்தோரு வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் வர்றது குங்கு சனி, தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்னு வயசுல இருந்து நூத்தி இருபது வயசு வரைக்கும் வர்றது மரண சனி. அப்பனா அந்த காலத்துல தொண்ணூறு வயசுக்கு மேலதான் மரணமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபதுக்குள்ளதான் மரணிச்சிருக்கிறாங்க. சோ இந்த நாலா பிரிச்சிருக்காங்க. அந்த காலத்துல நாலு ஏழரை சனி, நாலு அஷ்டமத்து சனியை மக்கள் பார்த்திருக்காங்க. ஆனா இப்போ கதை என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன கதை? ஐம்பது வயசுல இறக்குறது, அறுபது வயசுல இறக்குறது, எழுபது வயசுல இறக்குறதா மாறி போச்சு. எல்லாத்துக்கும் மேல இந்த கொரோனாலாம் வந்து அடிக்கடி சின்ன வயசுலயே வந்து ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வர்றது, இதுவும் ஸ்டார்ட் ஆகி போச்சு. மனிதனுடைய அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, உணவு பழக்கம். அந்த காலத்துல எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, எட்டாயிரம் வருஷத்தை விடுங்க, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபாஸ்ட் ஃபுட்டு கிடையாது, வெளியில கடைகள் கிடையாது, மனுஷனுக்கு டென்ஷன் கிடையாது, வெறும் விவசாயம் தான், நிம்மதியா வாழ்ந்துன்னு இருந்தான். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து சூரியன் அஸ்தமனமான பிறகு வீட்டுல படுத்துருவாங்க, கரண்ட்டும் இல்லாம மனிதன் ரொம்ப இயற்கையா சந்தோஷமா நிம்மதியா ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழ்ந்துன்னு இருந்தாங்க. ஓகேங்களா? இப்ப எல்லாமே வந்து மனிதனுடைய ஆயுள் காலம் பாதியா கம்மியாகி போச்சு. இந்த தசாபுக்தி எழுதுனதே நூத்தி இருபது வருஷம். ஆனா இன்னைக்கு மக்கள் மூணு தசை, அந்த காலத்துல ஒன்பது தசைகளும் மக்கள் பார்த்தாங்க. ஆனா இந்த காலத்துல மூணு தசை, நாலு தசை, அஞ்சு தசையை தான் மக்கள் பாக்குறாங்களே. இதுதான் உண்மை. சில தசைகளை பாக்குறதே கிடையாது. ரைட்டுங்களா? ஐம்பது வயசு ஆனாலே நோய்கள் வந்துருது, அறுபது வயசு எழுபது வயசுல வந்து மரணம் வந்துருது, எண்பது வயசுக்கு வரைக்கும் வாழ்ந்தாலே பெரிய அமைப்புன்னு இப்போ வந்து சொல்லிடுறோம். சோ இந்த மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரண சனி, இதுல நூத்தி இருபது வருஷம் ஆயில் கம்மியாச்சு பாத்தீங்களா? அதுல இந்த கொங்கு சனியை தூக்கிட்டாங்க. காலப்போக்குல என்ன பண்ணிட்டாங்க, குங்கு சனின்னு ஒரு சனி இருக்கிறதே தூக்கிட்டாங்க. ஏன்னா ஆயில் குறைஞ்சு போச்சு இல்ல. சோ பொங்கு சனியை வச்சுக்கிட்டாங்க. ஒண்ணுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கிற பொங்கு சனியை வச்சுக்கிட்டாங்க. இது மங்கு சனியை வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தோரு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள வர பொங்கு சனியை வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மரண சனியை வச்சுட்டாங்க. குங்கு சனியை தூக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த நாலு சனிகள் என்ன வேலையை செய்யும்ன்றத பாத்துருவோம். அப்பதான் இந்த நாலு சனிகளுடைய அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரியும்.
பிறந்ததுல இருந்து முப்பது வயசுக்குள்ள வர மங்கு சனி என்ன பண்ணோம்னு கேட்டீங்கன்னா, அந்த காலகட்டத்துல ஏழரை சனி அஷ்டமத்து சனி வரும்போது அந்த மனிதனுடைய வளர்ச்சியை மங்க வைக்கும். இப்போ இன்னைக்கு சுச்சுவேஷன்ல என்ன நடக்குதுன்னு நான் சொல்றேன். ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசுல ஏழரை சனி அஷ்டமத்து சனி வரும்போது ஃபர்ஸ்ட் அவன் அந்த பையன் படிக்கிறதுல பாதிப்பு ஏற்படுது. அந்த பையனோ பொண்ணோ படிப்பு விஷயத்துல பாதிப்பு ஏற்படுது. ஃபர்ஸ்ட் ஒரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயசுல வந்து ஏழரை சனி வர பையன் அவன் ஜாதகத்துல ஒரு ஒரு ஸ்தானம் வந்து ரொம்ப வலுவா இருக்கும், ஒரு படிப்பு நல்லா வலுவா இருக்கும். ஆனா இந்த ஏழரை சனி வரும்போது அவன் அந்த படிப்பை அப்படியே ஆப்போசிட்டா தேர்வு பண்ணி படிக்கிறான். இன்னைக்கு நடைமுறையில நாங்க பார்த்துன்னு இருக்கிற விஷயம். இப்போ ஒரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயசு பையனுக்கு ஏழரை சனி வருதுன்னு வைங்களேன். அப்ப அவன் என்ன பண்ணுவான், என்ன படிக்கலான்றத சூஸ் பண்ணுவான். ஆனா அவனுடைய ஜா அந்த ஏழரை சனி அவனை வந்து மங்க வைக்குது. எப்படி மங்க வைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவனோட படிப்பையே தப்பா சூஸ் பண்றான். அதுதான் மங்க வைக்கிறது. அவன் கரெக்டா சூஸ் பண்ணானா அந்த படிப்பை படிச்சுட்டு அவனுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆனா அவன் தப்பா சூஸ் பண்றான். அவன் போற பாதையும் தப்பா இருக்கு. நண்பர்கள், விளையாட்டு, வண்டி கேக்குறான். இப்போ ஒருத்தன் ஏழரை சனி வருதுன்னா வண்டி மேல ஆசை ஆசை வருது, பெண்கள் மேல ஆசை வருது, காதல் பண்றான். காதல் பண்ணும்போது என்ன ஆகும், அவனுடைய படிப்பு பாதிக்கப்படும், மங்கும், அவனுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். இருபது வயசுல காதல் பண்ணிட்டனா முப்பது வயசுல என்ன பண்ணுவ? இருபது வயசுல எல்லாத்தையும் பார்த்துட்டேன்னா முப்பது வயசுல எதை பார்ப்ப? அது ஒரு விஷயம் இருக்கு. எல்லாத்தையுமே அவனுடைய அவனுக்கு வர காதல், அவனுக்கு வண்டி மேல வர காதல், அவனுக்கு ஊர் சுத்துற காதல், அப்புறம் இப்போ வந்து ரொம்ப லேட்டஸ்டா இப்போ ஒரு பத்து வருஷமா சின்ன வயசுலயே போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணிட்டு அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏழரை சனி அஷ்டமத்து சனி வரும்போது போதை பழக்கங்களும் ஏற்படுது. போதை பழக்கம் ஏற்படும் போது என்ன ஆகும், அவனோட வளர்ச்சி கம்மியாகும், மங்கும். அதாவது அவனை டவுன் பண்றதை தான் மங்கம்னு சொல்றாங்க. சோ ஒரு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள வர ஏழரை சனி அஷ்டமத்து சனி அந்த மனிதனுடைய வளர்ச்சியை கம்மி பண்ணும் ஏதோ ஒரு ரூபத்துல. இப்போ ஒரு மனிதனுக்கு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகணும். அவனுக்கு லேட் பண்றதும் ஒரு விதத்துல அவனோட வாழ்க்கையில சில பாதிப்பு தானே. கல்யாணம் லேட் ஆகுது, ஏழரை சனியால லேட் ஆகுது. எத்தனை பேர் ஏழரை சனியில கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுறீங்க? குழந்தை பிறக்கிறதுல லேட் ஆகுது, அது ஒரு மைனஸ் தானே. இப்ப இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆயிட்டு முப்பத்தோரு வயசுல குழந்தை பிறக்குதுன்னா ஆறு வருஷம் லேட் ஆகுது.
ஓகேங்களா? நீங்க அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு வயசாயிடும், கரெக்டா? சோ இந்த முப்பது வயசுக்குள்ள வர ஏழரை சனி படிப்பு, காதல், விளையாட்டு, அவங்க வாழ்க்கையில முன்னேற விடாம, நல்ல வேலை கிடைக்காம, வாழ்க்கையில செட்டில் ஆகாம, வாழ்க்கையில கான்சென்ட்ரேஷன் பண்ணாம வேற விதத்துல பாதையை மாத்தி அவங்களோட வாழ்க்கையை டம்மி பண்றதுக்கு பேரு மங்கு சனி. பொங்கு சனி. இந்த பொங்கு சனி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பொங்கு சனில நம்ம ரொம்ப பொங்கிட்டு மேல போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும். நம்மளை பொங்க வைக்கிறதுக்கு பேரு தான் பொங்கு சனி. நம்மளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுக்கு பேரு தான் பொங்கு சனி. நீங்க எல்லாம் என்ன நினைச்சிடுறீங்க? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. அதுவும் சவுத் இந்தியால இருக்கிற நிறைய பேருக்கு பொங்கு சனினா நம்ம ரொம்ப மேல போயிடுவோம், அந்த அந்த ஏழரை சனியில நம்ம மிகப்பெரிய வளர்ச்சி ஆயிடுவோம்னு நினைக்கிறீங்க. ரொம்ப தப்பு. நம்மளை போட்டு பொங்க வைக்கிறதுக்கு பேரு தான் பொங்கு சனி, ரைட்டுங்களா? அது வந்து ரொம்ப பேட் டைம் அது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு முப்பது வயசுல இருந்து அறுபது வயசு தான் அவன் சம்பாதிக்கக்கூடிய வயசு, அவன் தெம்பா இருக்கக்கூடிய வயசு, அவன் வாழ்க்கையில வீடு கட்டக்கூடியது, வளர்ச்சி, வெளிநாட்டுக்கு போறது, சம்பாதிக்கிறது எல்லாமே அங்கதான் இருக்கு. அவன் அவன் குழந்தைகளுடைய எதிர்காலம் அந்த காலகட்டத்துல தான் தீர்மானிக்கும். அவன் அவங்களுடைய வாழ்க்கை வசதி எல்லாமே அந்த காலத்துல தான் தீர்மானிக்கும். இந்த பொங்கு சனியில தான் மனிதனுடைய முக்கியமான அனைத்து கர்மாக்களும் ஏழரை சனி அஷ்டமத்து சனியில அந்த பொங்கு சனியில தான் வெளிப்படும். முக்கியமான மேஜரான கர்மா இங்கதான் செயல்படும். மங்கு சனியிலையாச்சும் அந்த மனிதனுடைய வளர்ச்சியை அமுக்குவாங்க, ரைட்டா? வளர்ச்சியா அமுக்கு அமுக்குவாங்க. பொங்கு சனியில அந்த மனிதனுடைய வாழ்க்கையை கெடுப்பாங்க. எப்படி கெடுப்பாங்க? நிறைய கடன் வாங்க வச்சு, தொழில் பண்ண வச்சு, ஸ்டாக் மார்க்கெட்ல லாஸ் ஆவறது, கிரிப்டோ கரன்சில லாஸ் ஆவறது, யார்கிட்டயாச்சும் பணம் குத்துட்டு ஏமாறுறது, வம்பு வழக்கு வர்றது, விபத்துகள் ஆவறது, மனைவியுடன் டைவர்ஸ் ஆவறது. வம்பு வழக்குனாலே டைவர்ஸ் விஷயம் உள்ள வந்துடும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு வர்றது, இருத்து இரு தாரம் பண்றது, ரெண்டாவது கல்யாணம் பண்றது, மூணாவது கல்யாணம் பண்றது, நாலாவது கல்யாணம் பண்றது, பல பெண்களுடன் தொடர்பு ஏற்படுவது, அதுல பணம், பெண்கள் விஷயத்துல பணத்தை இழப்பது, பணத்தை கொடுத்துட்டு ஏமாத்திடுறது, வட்டிக்கு விடுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுறது, வட்டிக்கு காசு வாங்கி ஏமாந்துடுறது, சொத்தை இழக்கிறது, அந்த மனிதனை நிர்மூலமாக்கக்கூடிய செயல் அந்த மனிதனுடைய கர்மாவை பொறுத்து. சில பேருக்கெல்லாம் ஏழரை சனி வெறும் வேலையில மட்டும் டிப்ரெஷனை ஏற்படுத்தும். கடுமையான வேலையை கொடுத்து டிப்ரெஷன் பண்ணுவாங்க, அதோட போயிடும். மத்த எந்த விஷயத்திலையும் பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்கும் பிரச்சனை இருக்காது, குழந்தைக்கும் பிரச்சனை இருக்காது, சொத்து சுகத்திலையும் பிரச்சனை இருக்காது. வெறும் வேலை. சில பேருக்கு வேலை மட்டும் போகும், சில பேருக்கு வேலை போயிட்டு வேலை கிடைக்காது, ஒரு வருஷத்துக்கு வேலை கிடைக்காது. சில பேருக்கு பண கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் லாஸ் ஆகும்.
ஆனா கர்மா ஜாஸ்தியா இருக்கும் போது அந்த மனிதனுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும். அவன் வீட்டை விற்கிற மாதிரி, அவன் டைவர்ஸ் ஆகிற மாதிரி, மனைவி குழந்தைகளை பிரியிற மாதிரி, பெரிய கஷ்டங்களை அனுபவிக்கிற மாதிரி, பெரிய பண இழப்பு ஏற்படுற மாதிரி எல்லாம் ஏற்படும். அந்த மனிதனுடைய மிகப்பெரிய கர்மாவே இந்த பொங்கு சனியில தான் மைனஸ் ஆகும். ரைட்டா? அதுக்கப்புறம் நாலாவது குங்கு சனின்னு ஒண்ணு இருந்தது. மனிதன் ஃபர்ஸ்ட் படிப்பான், அறிவை வளர்த்துப்பான், ஒரு வேலைக்கு போவான். அது வந்து முப்பது வயசுக்குள்ள நடக்கும். அதுக்கப்புறம் அவனுடைய வளர்ச்சி அறுபது வயசுக்குள்ள நடக்கும். அப்புறம் அறுபதுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் அவன் சும்மா இருப்பான், வேலையும் செய்ய மாட்டான், வளர்ச்சியும் இருக்காது, சும்மா இருப்பான் சும்மா இருப்பான். அவனோட ஆட்டம் கம்மியாகும், அவனுடைய வீரியம் கம்மியாகும். அறுபத் அறுபத்தஞ்சு வயசுல யாராச்சும் கல்யாணம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அறுபத்தஞ்சு வயசுல யாராச்சும் தொழில் தொடங்குவாங்களா? தொடங்க மாட்டாங்க. அறுபத்தஞ்சு வயசுல யாராச்சும் வேலைக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அந்த காலத்துல. இந்த காலத்துலயும் அப்படிதான். இப்ப எழுபது வயசுல எனக்கு கண்டிப்பா வேலையே வேணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல போய் நிப்பாங்களா? நிக்க மாட்டாங்கல்ல. அது குங்குசனி. இந்த அறுபது வயசு வரைக்கும் அந்த மனிதன் வளருவாரு. அதுக்கப்புறம் அப்படியே அவருடைய செயல்பாடுகள்லாம் டவுன் ஆகும். அதுக்கு பேரு குங்குசனி. அந்த காலத்துல வந்து அந்த காலத்துல அறுபதுல இருந்து தொண்ணூறு வரை வயசு வரைக்கும் வர சனி, அந்த மனிதனுடைய செயல்பாடுகள், அந்த சமூகத்துல இருந்த அந்த மனிதனுக்கு மரியாதை, மதிப்பு எல்லாமே கொஞ்சம் அப்படியே சைலண்ட் ஆகும். அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மீடியம் ஆகும், கம்மியாகும். அவர் ஒரு வீட்டுல ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு காஃபி, டீ, டிஃபன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுன்னு சைலண்டா இருப்பார். அதே அவர் ஐம்பது வயசுல எப்படி இருந்திருப்பாரு? ஊர்லயே ஒரு பெரிய மனுஷனா நடமாடின்னு இருப்பார். வயசான பிறகு எழுபது வயசுல சைலண்டா ஒரு ஓரமா டெய்லி காத்தால கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பால் வாங்கின்னு வர்றது, பேப்பர் வாங்கின்னு வர்றது, அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் தொண்ணூறு வயசுல இருந்து நூத்தி இருபது வயசு வரைக்கும் மரண சனி வரும். ஆனா இப்போ என்ன ஆச்சுன்னா நம்மளுடைய ஆயுள் காலமே குறைஞ்சு போச்சு. அறுபது வயசுல தான் நிறைய பேருக்கு மரணம் ஏற்படுது, எழுபது வயசுலயே நிறைய பேருக்கு மரணம் ஏற்படுது. இப்போ கொஞ்ச நாள் அந்த கொரோனாலாம் வந்ததுல இருந்து நாற்பது வயசு ஐம்பது வயசுலயே மரணங்கள் ஏற்படுது. ரைட்டுங்களா? சோ ஆயுள் காலம் ரொம்ப கம்மியாயி போச்சு. இன்னைக்கு எழுபது வயசு வரைக்கும் வாழ்ந்தாலே பெரிய விஷயம்ன்ற மாதிரி இருக்கு. எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டா அது பெரிய சாதனையாக ரெக்கார்டா வந்து பதிவாகுது. ரைட்டா? சோ இதுல வந்து இந்த நடுவுல இருக்கிற அந்த குங்கு சனியை தூக்கிட்டாங்க. மங்கு சனியை வச்சுக்கிட்டாங்க, பொங்கு சனியை வச்சுக்கிட்டாங்க. அறுபது வயசுக்கு மேலேயே மர மரண சனின்னு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதுவும் ஒரு விதத்துல கரெக்ட் தானே. அந்த குங்கு சனி பீரியடை இப்ப யாருமே பாக்குறது இல்லையே. நல்லா வேலை செஞ்சுன்னு இருக்காங்க, ரிட்டையர் ஆன உடனே ஏதாச்சும் ஒன்று ஆயிடுது. நல்லா பிசினஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க, ஓடுற வரைக்கும் ஓடுறாங்க. உக்காந்து அதை அனுபவிக்கிற டைம்ல இன்னைக்கு அப்படி அனுபவிக்கிறவங்க இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நூத்துல ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. ரைட்டுங்களா? ஓகே. அதனாலதான் இதை தூக்கிட்டாங்க.
இந்த மங்கு சனி அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அமுக்கும், அமுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், அந்த வளர்ச்சியவே ஃபர்ஸ்ட் கெடுக்கும். அதுக்கப்புறம் பொங்கு சனியில தான் எல்லா கர்மாவும் செயல்படும். அறுபது வயசுல இருந்து தொண்ணூறு வயசுக்குள்ள இன்னைக்கு நிறைய பேருக்கு மரணம் வருது. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசுல தான் மெஜாரிட்டியா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு மரணம் வருது. ரைட்டுங்களா? இது வந்து மரண சனி. அதனாலதான் ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொன்பது, அறுபது, அறுபத்தொன்னு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு. திருப்பி சொல்றேன், ஐம்பத்தெட்டு வயசுல இருந்து அறுபத்தி அஞ்சு வயசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு கண்டம் வரும். இது வயசானவங்களை போய் கேளுங்க, சொல்லுவாங்க. ஐம்பத்தெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு கண்டம் வரும். இந்த காலத்துல ஒரு ஏழரை சனி, அஷ்டமத்து சனி ஏதாச்சும் ஒண்ணு கிராஸ் ஆகும். அப்ப அந்த மனிதனுக்கு ஒரு கண்டம் வரும். அதை தான் வந்து மரண சனின்னு சொல்றாங்க. அதை கிராஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆயில் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். எல்லா வயசானவங்களுக்கும் திருப்பியும் சொல்றேன், ஐம்பத்தெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு கண்டம் வரும், இல்ல ஒரு டிசீஸ் வரும், இல்ல ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வரும், இல்ல ஒரு ஹார்ட் அட்டாக் ஏதோ ஒண்ணு அவங்கள போய் பெட்ல, ஹாஸ்பிட்டல் பெட்ல போய் படுக்க வைக்கிற மாதிரி சில இன்சிடென்ட் நடக்கும். நிறைய பேருக்கு கண்டமும் அந்த டைம்ல ஏற்படும். அதை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. ஏன்னா அந்த மரண சனி ஸ்டார்ட் ஆகிற பீரியட் அது. புரியுதுங்களா? அந்த மரண சனி வந்துட்டாலே மரணத்தை கொடுத்துரும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே அவங்க ஜாதகத்தோடைய விஷயம் தான். இப்ப நான் அந்த மூணு சொன்னேன் பாத்தீங்களா, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி சொன்னேன். ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்தா உங்களை ரொம்ப மங்க வைக்க முடியாது, உங்களுடைய வளர்ச்சியை ரொம்ப டவுன் பண்ண முடியாது. ஓரளவுக்கு தான் டவுன் பண்ண முடியும், கொஞ்சம் டிப்ரெஷன் கொடுக்க முடியும், கொஞ்சம் படிப்புல மார்க் கம்மியாகும். எல்லாத்துக்குமே ஜாதகத்தோட ஸ்ட்ரென்த் தான். கர்மா நல்லா இருக்கா, போன ஜென்மத்துல பாவமே பண்ணலையா, கம்மியா பண்ணிருக்கிறீங்களா, இந்த ஜென்மத்துல நல்லா தான் இருப்பீங்க. இந்த ஓ இது பிறந்ததுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இந்த மங்கு சனி ஜாதகம் வலுவா இருக்கிறவங்கள மங்க வைக்காது, லைட்டா பண்ணும். அதுக்கப்புறம் பொங்கு சனியில தான் எல்லாம் கர்மா செயல்படும்னு சொன்னேன். முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள உங்களுக்கு கர்மா கம்மியா இருந்தா உங்களை ஏன் நான் போட்டு அடிக்க போறாங்க? உங்க கர்மா கம்மியா இருக்குதா ஜாஸ்தியா இருக்குதான்னு ஜாதகத்துல தெரிஞ்சிடும். உங்க திரிகோணாதிபதிகள் சொல்லிடுவாங்க, ஐந்தாம் அதிபதி சொல்லிடுவாரு, ஒன்பதாம் அதிபதி சொல்லிடுவாரு, உங்க சனி சொல்லிடுவாரு, மெயினா கர்மக்காரங்கனே சொல்லிடுவாரு. கர்மக்காரவன் ஜாதகத்துல என்ன எப்படி இருக்கிறாரோ அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு கர்மா எவ்வளவு இருக்குதுன்னு. பொங்கு சனியில முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள வர ஏழரை சனி அஷ்டமத்து சனி லைட்டா அடிச்சுட்டு போயிடும். லைட்டா கொஞ்சம் பண பிரச்சனை, கொஞ்சம் டிப்ரெஷனு, வேலை போ போறது மட்டும் ஒரு பிரச்சனையா வரும். அந்த டைம்ல ஒரு ஆறு மாசம் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் சண்டையா இருக்கும், அதோட போயிடும். அப்பனா உங்களுக்கு என்ன அர்த்தம்? கர்மா கம்மியா இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வர்றது மரண சனி. மரண சனின்ன உடனே மரணம் வந்துடும்னு அர்த்தம் கிடையாது. இப்போ அறுபது வயசுக்கு மேல ஏழரை சனி வருது, அஷ்டமத்து சனி வருது, அதுலயே இறந்துருவாங்கன்னு சத்தியமா அர்த்தம் கிடையாது. அந்த காலகட்டத்தை அவங்க மரண சனின்னு சொல்றாங்க. அந்த அறுபத்தொன்னுல இருந்து தொண்ணூறு வயசுக்குள்ள தானே மரணம் நிறைய நடக்குது, நிறைய பேர் இறந்து போறாங்க, அதைத்தான் அவங்க மரண சனின்னு சொல்றாங்க. உடனே ஏழரை சனி வந்துட்டா மரணம் வந்துடும்னு கிடையாது. இன்னொன்னு, நிறைய பேர் இருக்கக்கூட கேள்வி, சார் எனக்கு ரெண்டாவது சுத்து ஏழ்ரை, எனக்கு இது எதுவும் பண்ணாதுன்னு எங்க ஊர் ஜோசியக்காரர் சொல்றாரு, எங்க குடும்ப ஜோசியர் சொல்றாரு. அப்படி கிடையாது. எனக்கு மூணாவது சுத்து ஏழ்ரை நடக்குது, எனக்கு கெடுபலன் நடக்காது இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. கிடையாது. சனி பகவானுக்கு மொதல் சுற்று ஏழ்ரையும் சரி, ரெண்டாவது சுற்று ஏழ்ரையும் சரி, மூணாவது சுற்று ஏழ்ரையும் சரி, மூணுத்துலயுமே கெடுபலனை செய்யக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கு. நம்ம ஓப்பனா உங்களுக்கு மூணாவது சுத்து கெடுபலனை செய்யாதுங்கன்னு சொல்ல முடியாது சார். ரெண்டாவது சுத்து உங்களுக்கு கெடுபலனை செய்யாதுன்னு சொல்ல முடியாது. ரைட்டா? சின்ன வயசுல இந்த பொங்கு சனியில ஒரு ஏழரை சனி வருது பாருங்க, ரொம்ப அடி வாங்கிடுவாங்க, ரொம்ப பிரச்சனை ஆயிடும். அம்மா அப்பாவை இழந்துருவாங்க, ரோட்டுக்கு வந்துருவாங்க, சொத்தை இழந்துருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப அடி வாங்கினவங்க பொங்கு சனியில அவங்களுக்கு ஏழரை சனி பெரிய கெடுபலனை செய்யாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஜாதகத்தையும் நம்ம பாக்குறோம். சின்ன வயசுல ரொம்ப அடி வாங்குறவங்க ரெண்டாவது ஏழரை சனியில அடி வாங்காமல் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன வயசுல லைட்டா அடி வாங்குறாங்க, சென்டர்ல பயங்கரமா அடி வாங்கிடுறாங்க, முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள பயங்கர அடி வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு மூன்றாவது ஏழரை கெடுபலனை செய்யாமல் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு சின்ன வயசு ஏழரையும் எதுவும் பண்ணாது, நடுப்பகுதி ஏழரையும் எதுவும் பண்ணாது, அறுபது வயசுல மேல வர ஏழரை சனி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஜாதகத்தையும் பார்த்துன்னு இருக்கும். ஒருத்தர் ஒரு பெரிய தொழிலதிபர், சின்ன வயசுல இருந்து தோல்வியை பார்க்காதவர், எழுபது வயசுல அவருக்கு மிகப்பெரிய தோல்விகள். அவருக்கு அஞ்சு பிசினஸ் இருக்குது, பயங்கர காசு சொத்து இருக்குது, எல்லாமே சரியுது, எல்லாமே அப்படியே டவுன் ஆகுது. பாருங்க, நம்ம வீடியோல என்ன சொல்றோம், பொதுவா அறுபது வயசுக்கு மேல ஏழரை சனி வந்தா அஷ்டமத்து சனி வந்தா கவலைப்படாதீங்கன்றோம். ஆனா எழுபது வயசு வயசானவருக்கு அந்த ஏழரை சனி தான் அவருடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப டவுன் பண்ண ஏழரை சனி. சோ இந்த மூணுல அந்தந்த மனிதனுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும் எந்த ஏழரை சனி உங்களுக்கு மிகப்பெரிய கெடுபலனை செய்யும், எது சாஃப்டா செய்யும்ன்றதை அப்பதான் சொல்ல முடியும். ஆனா மூணுலயுமே செய்யறதுக்கு ஒரு வயசுல இருந்து முப்பது வயசு, முப்பது வயசுல இருந்து அறுபது வயசு, அறுபது வயசுல இருந்து தொண்ணூறு வயசு, மூன்றுலயும் கெடுபலனை செய்வதற்கு சனி பகவானுக்கு அதிகாரம் இருக்கு. நம்ம ஜாதகம் சொல்லணும், இதுல செய்ய போதா, அதுல செய்ய போதா, இதுல செய்ய போதான்னு அது நம்ம ஜாதகம் சொல்லிடும். ஆனா மூணு ஏழரையும் ஒரு மனுஷனுக்கு கெடுபலனை செய்யாது. மூன்று அஷ்டமத்து சனியும் ஒரு மனிதனுக்கு கெடுபலனை செய்யாது. ஒன்னு ரொம்ப சீரியஸா இருக்கும், இன்னொன்னு மீடியமா இருக்கும், இன்னொன்னு லைட்டா இருக்கும். சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வயசான பிறகு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன். சின்ன வயசுல ரொம்ப ஜாலியா இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த தோல்வியும் பார்த்ததில்லை.
வளர்ச்சி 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 வளர்ச்சி, கோல்டு மெடலு, கல்யாணம், அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணி வீடு கட்டி கார் வாங்கி எல்லா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்த ஒரு நபர் சின்ன வயசுல வந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி கெடுபலனையே செய்யல. ஆனா முப்பது வயசுக்கு மேல வந்த ஏழரை சனி வச்சு அப்படியே அமுக்கிருச்சு, வளர்ச்சி அப்படியே ஸ்டாப் பண்ணிச்சு. இதுதான். சோ அந்த மனிதருக்கு எந்த இடத்துல கர்மா இருக்கோ அந்த டைம்ல அது நடக்கும். சரிங்களா? சோ இந்த பதிவுல மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. அந்த கொங்கு சனியோட பீரியட் தான் வாழ்றது கிடையாது. முன்னாடி எல்லாம் தொண்ணூறு வயசுக்கு மேலதான் மரணம் வரும். அதனால மரண சனியை தூக்கி தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபது வயசு வரைக்கும் வச்சோம். இப்பதான் அறுபதுல இருந்து ஐம்பத்தெட்டுல ஐம்பத்தஞ்சுல இருந்து எண்பதுக்குள்ளதானே மேக்சிமம் மரணங்கள் வருது. போய் செக் பண்ணி பாருங்க, ஒன்னும் கிடையாது. ஒரு கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, இந்த பீரியட்ல தானே மரணம் வருது. அதனால கொங்கு சனியை ரிமூவ் பண்ணிட்டு மரண சனியை தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க. காலத்துக்கு ஏத்துற மாதிரி, ஆயுள் காலத்துக்கு ஏத்துற மாதிரி மாறுது, வேற ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? இந்த பதிவுல பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.